வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
தங்கம் எப்படி வாங்கினால் எனக்கு லாபம் அப்படின்றது தான் சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்கிட்ட 11,220 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து ஒரு கிராமினுடைய விலை 22 கேரட் தங்கத்தினுடைய விலை வந்து 11,220 ரூபாயா இருக்குது. இப்போ வந்து ஒரு முதலீட்டாளருக்கு ஒரு மூணு விதமான ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறது, இன்னொன்று வந்து கோல்டு காயினாக வாங்குறது, இன்னொன்று வந்து கோல்டு ETFாக வாங்குறது. இப்போ என்னுடைய 11,220 ரூபாயை வச்சு நான் அந்த மூணுலையும் ஏதோ ஒன்று வாங்குறேன் அப்படின்னா இதோடைய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸு எப்படி இருக்கும் சார்?
ஸோ 11,220 இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து அது மட்டும் வாங்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 18% வரைக்கும் நீங்கள் வந்து making charges, wastages plus GST இந்த மாதிரி கொடுத்து தான் வாங்கணும். ஸோ இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து நீங்கள் ஒரு கோல்டு காயினாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு காயினுக்கு ஜென்ரலாக வந்து டை சார்ஜஸும் வாங்குறது இல்லை, ஜென்ரலாக வந்து வேஸ்டேஜும் வாங்குறது இல்லை. ஜென்ரலாக வந்து 3% மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் 11,220 உங்ககிட்ட இருக்குன்னா 3% GST போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 ரூபா நீங்கள் எடுத்து வைக்கணும் எக்ஸ்ட்ராவாக. ஸோ அப்படி இருந்ததுன்னா நீங்கள் 1 கிராம் தங்கத்தை வாங்கிட்டு வந்துடலாம். இது ரெண்டாவது. இதே வந்து நீங்கள் ஒரு கோல்டு ETFனு சொன்னீங்க. ETFங்கிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். அங்கே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் அப்படின்னு அது ஒரு சின்னதாக சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 0.005% தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு போனால் ஒரு 10 ரூபா வரதுக்கான சார்ஜஸ் இருக்குது, 10 ருபீஸ் தான் வரும். ஆனால் இது வந்து ஈஸியாக உங்களால் வாங்க முடியும், ஈஸியாக விற்க முடியும். ஸோ என்கிட்ட 11,220 தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், தேவை இருந்தால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா I will go for physical gold. எனக்கு தேவை வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் வருது. இந்த 11,220 என்கிட்ட கேஷாக இருக்குது. அதாவது நான் சம்பாதிச்ச பணம் வந்து கையில் கேஷாக இருக்கே தவிர பேங்க்கில் கிடையாது அப்படின்னா 330 ரூபா 350 ரூபா கட்டி நான் வந்து ஒரு கோல்டு காயினாக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். இல்லை சார், இது வந்து பேங்க்கில் அக்கௌண்டட் மணி, அக்கௌண்டட் மணினா ஒரு சம்பளம் வழியாக வந்திருக்கு, என்கிட்ட அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, என்கிட்ட மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோவும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக ETF தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஒரு முதலீட்டு பர்பஸஸ்க்காக வந்து தங்கத்தினுடைய விலை வந்து உயர்ந்து இருக்கும் பொழுது நம்ம வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த மோடில் நம்ம வாங்கினா நமக்கு வந்து லாபம் சார்?
ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு தங்கம் வந்து நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பர்சனல் எக்ஸாம்பிள் நான் எப்படி பார்ப்பேன்னா, நான் எப்போவுமே வந்து கிராம்ஸை தான் நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவேனே தவிர இந்த யூனிட் ப்ரைஸை வந்து பார்க்க மாட்டேன். நான் வந்து எப்படி பார்ப்பேன்னா, என்னுடைய ஆவரேஜ் காஸ்ட் என்ன. இப்போ ஒரு எஸ்ஐபியில் நம்ம என்ன சொல்கிறோம், எஸ்ஐபி போடும்போது என்ன சொல்கிறோம், ஒரு 10,000 ரூபா ஒருத்தர் எஸ்ஐபி போடுறாருன்னா உங்களுக்கு எவ்வளோ யூனிட் கிடைக்குது, what is the average cost per யூனிட்னு தான் சொல்லி சொல்கிறோம். ஸோ நான் வந்து மாதம் மாதம் நான் வந்து ஒரு 20,000 சம்பாதிக்கிறேன், 30,000 சம்பாதிக்கிறேன் அப்படிங்கும் போது நான் வந்து இன்றைக்கி வந்து ரேட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க மாட்டேன். இப்போ ஜென்ரலாக வந்து என்ன பார்ப்பேன்னா, அன்றைக்கி உள்ள ரேட் வந்து ஓகே, நம்ம வாங்க போகிறது வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் அ கிராம் தான் வாங்குறோம். ஒரு 2,000 ரூபா போடுறோம், 3,000 போடுறோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து என்ன பார்ப்பேன்னா, ஒரு பீரியட் ஆஃப் 10 வருஷம், ஒரு பீரியட் ஆஃப் 20 இயர்ஸ் வந்து நான் வந்து என்னால் ஒரு 8 சவரன் என்னால் பண்ண முடியுதா, என்னால் 20 சவரனுக்கு உள்ள கிராம்ஸ் என்னால் பண்ண முடியுதா, 30 சவரனுக்கு பண்ண முடியுதான்னு தான் பார்ப்பேனே தவிர நான் வந்து ஜென்ரலாக வந்து இந்த ப்ரைஸிங் வந்து ஷார்ட் டேர்மில் பார்க்க மாட்டேன். லாங் டேர்மில் டெஃபினட்டாக பார்க்குறதுல ஒரு இது இருக்குது, ஷார்ட் டேர்மில் பார்க்க மாட்டேன் சார்.
தங்கத்தினுடைய விலையை வந்து யார் தீர்மானிக்கிறா சார்? இப்போ ஒரு நாள் வந்து தங்கத்தினுடைய விலை வந்து கூடுது, இன்னொரு நாள் குறையுது, யார் வந்து டிசைட் பண்ணுறா?
ஸோ ஜென்ரலாக வந்து தங்கத்தினுடைய ப்ரைஸை தீர்மானிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பையர் அண்ட் செல்லர்னா ஒன்று வந்து ரீட்டெயில்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் தான் வந்து கண்டிப்பாக கோல்டனுடைய ப்ரைஸை தீர்மானிக்கிறாங்க. இது ஜென்ரலாக வந்து 24/7 கூட புல்லியன் எக்ஸ்சேஞ்ச் வந்து நல்லா ஆப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கு at any point in time. இது வந்து investing.comல போனீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக பார்க்கலாம் இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் என்ன ட்ரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஜென்ரலாக வந்து அமெரிக்காவில் தான் வந்து ஒரு பேஸ் ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேக்ஸிமமாக கோல்டனுடைய ப்ரைஸ் போனது வந்து $4,400ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த $4,400 பெர் கிராமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து பெர் கிராமுக்கு கிடையாது. அங்கே ட்ரேட் ஆகிறது எல்லாமே வந்து ட்ராய் அவுன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ட்ராய் அவுன்ஸ்னா என்னென்னா மெட்டல்ஸை பொறுத்த அளவுக்கு ஒரு ட்ராய் அவுன்ஸுங்கிறது 31 கிராமுக்கு மேலே இருக்கும். 31 கிராம்லேருந்து 32 கிராமுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த இதில் தான் பண்ணுவாங்க. ஜென்ரலாக வந்து CNN கமாடிட்டிஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது. நம்ம அதனுடைய இமேஜஸ்லாம் கூட இந்த இன்டர்வியூவில் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த CNN கமாடிட்டிஸில் பார்த்தீங்கன்னா at any point in time வந்து லைவாக வந்து அந்த ரேட் வந்து போயிட்டே இருக்கும். அதுலேயும் வந்து 52 வீக் லோ எவ்வளவு, 52 வீக் ஹை எவ்வளவுன்னு இருக்கும். ஸோ தங்கத்தினுடைய ப்ரைஸை தீர்மானிக்கிறது வந்து ஒரு institutional buyers in a bullion exchange தான் சார் பண்ணுறாங்க.
இந்த புல்லியன் எக்ஸ்சேஞ்சுன்றது வந்து யூஎஸ்ல இருக்கா, யூகேல இருக்கா சார்?
ஜென்ரலாக வந்து யூஎஸ்ல தான் சார், எல்லா இடத்துலையும் இருக்குது. யூகேல இருக்குது, லண்டனில் இருக்குது, ஏன் இந்தியாவை பொறுத்தளவுக்கு மும்பையில் இருக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு MCXன்னு சொல்கிறோம். அங்கேயும் வந்து இந்தியாவினுடைய ப்ரைஸஸை டிட்டர்மைன் பண்ணுறதும் பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ்.
தங்கத்தில் நம்ம வந்து அதிகமாக முதலீடு செய்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னா என்ன சார்?
ஜென்ரலாக வந்து எந்த ஒரு அசட் கிளாஸ்லையும் நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும். தங்கத்தை பொறுத்த அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நான் 3 விதமான பிரச்சனைகள் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் வந்து என்னென்னா சேஃப்டி. என்கிட்ட 1 கிலோ தங்கம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதனுடைய இன்னைக்குள்ள, அதாவது 22 கேரட் கோல்டு எடுத்தாலே என்கிட்ட 1 கிலோ இருக்குன்னா 1,11,22,000 என்கிட்ட இருக்குன்னா அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். Point number 1. ரெண்டாவது பெரிய இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்டும் மேலே போய் கீழே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃப்ளக்சுவேஷன், ப்ராடக்ட் வந்து ஃப்ளக்சுவேஷன். என்கிட்ட அதிகமான அளவு தங்கம், அதாவது எனக்கு தேவைக்கு மீறிய அளவுக்கு என்கிட்ட தங்கம் இருக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குளோபல் எக்கானமியில் ஒரு ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு. இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சைனா போன்ற அரசாங்கம், சைனாலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து கோல்டை வந்து அக்யூமுலேட் பண்ணுறேன். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய கோல்டு வந்து யூகேல இருந்ததுன்னா அதை சார்ட்டர் ஃப்ளைட் போட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதே மாதிரி சைனாவில் இருக்கவங்க யூஎஸ்ல ஏதாவது இருந்ததுன்னா அதையும் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா புல்லியன் ரிசர்வ் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிமாண்ட் இருக்க இருக்க கிரியேட் பண்ணும்போது உங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. எப்போ வந்து ஒரு எக்கானமி வந்து ஸ்டெபிலைஸ் ஆகுதோ, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ட்ரம்ப் வந்து டேரிஃப்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. எப்போ வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி ஆகுதோ அன்னைக்கு வந்து கண்டிப்பாக கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்கும். ஆனால் இது அடுத்த மாதம் இறங்குமா, 3 வருஷம் கழிச்சு இறங்குமா, 5 வருஷம் கழிச்சு இறங்குமாங்கிறது தெரியாது. ஸோ நீங்கள் ஓவர் எக்ஸ்போஷர் கோல்டு வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஃப்ளக்சுவேஷனும் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது ரெண்டாவது.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க இதனுடைய டேக்ஸ் சம்மந்தப்பட்ட இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது கேபிட்டல் கெயின்ஸ் எப்படி வருது, அந்த கேபிட்டல் கெயின்ஸை நீங்கள் எப்படி அகாமடேட் பண்ணுறீங்கன்னு. ஒரு மாதிரி நீங்கள் இ கோல்டாக வச்சுருக்கீங்க, இடிஎஃபாக வச்சுருக்கீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் கேபிட்டல் கெயின்ஸில் ஒரு சில அட்வான்டேஜஸ் கிடைக்கும். இதே 2 இயர்ஸ் கீழே விற்றீங்கன்னா தான் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு 3 விதமான ப்ராப்ளம் இருக்கும். ஒன்று வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, ரெண்டாவது வந்து ப்ரைஸ் டிஸ்கவரி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்.
சார், இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு தங்கத்தை பற்றியான ஒரு நாலேஜ் அப்படின்றது இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அவங்களுடைய நாலேஜை ஷேர் பண்ணுறாங்க. அதை பற்றியான தகவல்கள் நமக்கு தெரிய வருது. பொதுவாக இப்போ தங்கத்தினுடைய விலை உயர்வதால் யாருக்கு லாபம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. உண்மையாகவே தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடா?
ஜென்ரலாக வந்து தங்கத்தினுடைய விலை ஏறுறதுனால யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து கரன்சி வந்து நான் வந்து பிரிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஏதோ ஒரு நாடு, அமெரிக்கா போன்ற நாடுகளில் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஆர்பிஐ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை வந்து பிரிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பண வீக்கம்னு சொல்கிறோம். ஸோ இந்த பண வீக்கம் வந்து ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, யாரெல்லாம் வந்து கோல்டு வாங்கி வச்சுருக்காங்களோ, அதாவது அது அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லைனா ப்ரைவேட் பிளேயர்ஸாக இருக்கட்டும், இல்லைனா உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு நார்மல் இன்வெஸ்டராக இருக்கட்டும், அப்படி இருந்ததுன்னா it is an hedge against inflation சொல்லி சொல்கிறோம். ஸோ பண வீக்கத்துக்கு இது வந்து ஒரு அருமையான ஹெட்ஜ் அகெயின்ஸ்ட் பண வீக்கம்னு சொல்லலாம் சார். ஸோ அதனால வந்து யாருக்கெல்லாம் இது லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஜென்ரலாக நான் சொல்கிறது வந்து ஒரு 10% வரைக்கும். இப்போ என்னோட டோட்டல் போர்ட்ஃபோலியோ வந்து 1 கோடி ரூபா இருக்குன்னா ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து கோல்டு ETFல போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளேஷன் அகெயின்ஸ்ட் ஹெட்ஜுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நகை கடைக்காரவங்களாம் எப்பயுமே வந்து அவங்க நகை விற்பனை செய்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இதில் லாபம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வருது.
ஜென்ரலாக வந்து நகை கடைக்காரங்களை 2-3 விதமாக பிரிச்சிடலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு கல்யாண் ஜுவல்லர்ஸ் மாதிரி ஒரு லிஸ்டடான ஒரு கம்பெனி, இல்லைன்னா தங்கமயில் மாதிரி ஒரு லிஸ்டடான கம்பெனி, இல்லைன்னா ஜிஆர்டி மாதிரி இந்த பிஸ்னஸில் ரொம்ப நாள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கோல்டை வந்து அவங்களுடைய புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் எப்படி வச்சுருப்பாங்கன்னா, அதை வந்து ஒரு ட்ரேடிங் கமாடிட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வந்து ஒரு ரியல் அசட் மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு நீங்களும் நானும் ஒரு 50 கிராம் தங்கம் வாங்கி வச்சிருந்தா அது பேர் அசட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்கள பொறுத்த அளவுக்கு அது பிஸ்னஸில் அது வந்து ஒரு ட்ரேடிங் கமாடிட்டி. விலை ஏறிச்சுன்னா விலை ஏறும், விலை இறங்குனா விலை இறங்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எவ்ரி டே வந்து அதனுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த அளவுக்கு இதில் வந்து ஒரு பெரிய இது வந்து விலை வரும்னுலாம் சொல்ல முடியாது. They will automatically put it in the books of account. நம்மளை மாதிரி இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான் இதில் வந்து ஒரு பாதிப்பு இருக்குது சார்.
சார், இப்போ தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை வந்து மத்திய அரசு குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? எல்லாருடைய எதிர்பார்ப்பு அப்படின்றது என்னன்னா, தங்கத்தினுடைய விலை குறையணும் அப்படின்னா இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைச்சாதான் குறையும் அப்படின்றாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மார்க்கெட், நான் அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இமேஜ் கூட நம்ம இந்த இன்டர்வியூவில் வந்து காமிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 7% வந்து கோல்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆஸ் கம்பேர்ட் டு துபாயாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆஸ் கம்பேர்ட் டு அமெரிக்காவாக இருக்கட்டும், 7%.
இதே வந்து சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21% வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன் அப்படி அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, இங்கே உள்ள ஒரு மார்க்கெட்டில், நான் சொன்ன மாதிரி மும்பையில் உள்ள மார்க்கெட்லேயும் வந்து பையர்ஸும் இருக்காங்க, செல்லர்ஸும் இருக்காங்க. இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு அரசாங்கம் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, இதை வந்து நான் ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணால் இம்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த என்டையர் ஹோல் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னாக்க தங்கத்து மேலே ரொம்ப அதிகமான மோகம் உள்ள கண்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து இந்தியா மட்டும்தான். அதுவும் சவுத் இந்தியன்ஸும் மும்பையில் இருக்கிறவங்களும் மட்டும்தான் இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கோல்டை வந்து ஒரு பெரிய ஒரு அசட் கிளாஸ் மாதிரி அதை ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நம்மக்கிட்ட ஏற்கனவே ஏகப்பட்ட கோல்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இதனுடைய இந்த மாதிரி ஓப்பன் அப் பண்ணிட்டா நிறைய வந்து என்ன ஆகும்னா, நிறைய பேர் நான் வந்து வாங்கி வச்சிடுறேன். ஏன்னா இப்போ ஏற்கனவே ஒரு தடவை வந்து ப்ரைஸ் பார்த்துட்டாங்க எல்லாருமே. ஒரு சில்வர்னுடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 210 ரூபா வரைக்கும் போச்சு ஒரு கிராம். இன்றைக்கி வந்து 160 ரூபாவில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரூபா வந்து கிட்டத்தட்ட கம்மியாக இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே ஒரு 3 to 4 வீக்ஸில். ஸோ இந்த மாதிரி 3 to 4 வீக்ஸில் இவ்வளோ கம்மியாக இருக்கிறதுனால ஜென்ரலாக என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நம்ம இன்றைக்கி 160க்கு வாங்கினா அது ஆட்டோமேட்டிக்காக 210க்கு போயிடுமா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. But it will take some time.
தங்கத்துக்கு இதுதான் பீக்கா இல்லை இதுக்கு மேலேயும் போகுமா சார்?
கண்டிப்பாக வந்து டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்து சப்ளை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால், இன்றைக்கி வந்து டிமாண்ட் வந்து கண்ட்ரீஸ்லேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சைனா போன்ற கண்ட்ரிலாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிற எனக்கிட்ட இருக்கிற டாலர்லாம் நான் பாண்டெல்லாம் நான் வித்துறேன், எனக்கு என்கிட்ட இருக்கிற அமெரிக்கா பாண்ட் எல்லாத்தையும் விற்றுட்டு அது எல்லாத்தையும் நான் தங்கமாக மாற்றுறேன். ஸோ அதனால் பையர்ஸ் வந்துட்டாங்கன்னா, எனக்கு இன்னும் வந்து தங்கம் வேணும் அப்படின்னு பையர்ஸ் வந்துட்டாங்க, ஆனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு சப்ளை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக தங்கத்தினுடைய விலை இன்னொரு புதிய உச்சத்தை தொடும்.
I think முதலீட்டாளர்களுக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூ மூலமாக. Thank you sir.
நன்றி, வணக்கம் சார். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.